Vetiver spiritual ப்ராடக்ட்டும் அதனுடைய பயன்கள், அதே மாதிரி தலையணையுடைய பயன்கள், அப்படி ஒவ்வொரு ப்ராடக்டோட பயன்கள் பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். மேட் இருக்குது, இதனுடைய பயன்கள் பற்றி நம்ம சிறிதளவு. வெட்டிவேர் தலையணை எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சில பேருக்கு தூக்கமே வராது, ஸ்ட்ரெஸ்ஸுனால தூக்கம் வராதவங்க இருக்காங்க. அதே மாதிரி உடல் சூட்டுனால தூக்கம் வராதவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பல்வேறு காரணங்களினால அவங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். அப்படி சூட்டுனால அதிக வெப்பம் அதிகமாகிறதுனால ஒரு மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருந்து தூக்கம் வராமல் இருக்கிறது. அதே சமயம் உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப கவலைப்பட்டு தேவையில்லாத சிந்தனைகள்னாலையும் நமக்கு வந்து தூக்கம் வராமல் போகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு இந்த வெட்டிவேர் தலையணை வச்சு பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்கள இந்த நறுமணமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணும். அதே சமயம் இது வந்து இந்த தலையணை வச்சு படுக்கிறதுனால அந்த பாடி வந்து ரொம்ப கூலாக ஆரம்பிச்சிடும். அதனால அவங்களுக்கு பாடி ஹீட்டை தணிக்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருக்குது. இப்போ இதை நம்ம இதில் வந்து நம்ம தேவையற்ற எண்ணங்கள், பேட் வைப்ரேஷனாக இது நீக்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்கிறதுனால இதில் நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது ரொம்ப மிகுந்த நன்றி அப்படின்னு யோகா மேட் இருக்குது, அது மாதிரி பூஜா மேட் இருக்குது. இப்போ வந்து சேர் மேட்டையே நம்ம பூஜா மேட்டாகவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதெல்லாம் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன, பூஜை பண்ணுறப்போ நம்ம இதில் உட்காந்து பண்ண நன்மையை பெற முடியும். அதே மாதிரி யோகா மேட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம யோகா பண்ணும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது அதனுடைய மனம் ஒருநிலைப்படுறது அப்படின்னு சொல்கிறக்கூடிய அந்த தன்மை வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதுக்கும் மனசு சீக்கிரமாகவே ஒருநிலைப்படுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேர் அப்படின்னு சொன்னால், இது நம்ம தண்ணியில் போட்டு குடிக்கும் பொழுது அதீதமான நம்ம உடம்புக்கு நற்பயன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏவிஎஸ் ஷாப்பில் வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்குது. நம்ம நேரடியாக வாங் வந்து வந்து வாங்கணும்னு விரும்பக்கூடியவர்களும் வந்து வாங்கி பயன்பெறலாம். அப்போ அந்த ஏவிஎஸ் ஷாப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குடிநீர் பவுச்சில் போட்டு குடிநீர் பவுச்சாகவும் இருக்குது, ஹேர் ஆயிலாகவும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விதத்துலேயும் இருக்குது. நம்ம அதெல்லாம் வாங்கி அந்த குடிநீரை பயன்படுத்திட்டு வந்தோம்னாலே நிறைய விதமான நோய்கள் வராமல் நம்மளை தற்காத்துக்க முடியும். அதே மாதிரி நிறைய நோய்கள்லேருந்து நம்மளை விடு விடுவிச்சுக்கவும் முடியும். தண்ணியும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் பியூரிஃபைடானவும் இருக்கும். அந்த மாதிரி பியூரிஃபை பண்ணி ரொம்ப டேஸ்டான தண்ணீராக அஞ்சு விதமான பொருட்களும் சேர்த்து வெட்டி வேரும் சேர்த்து ஒரு பவுச்சு மாதிரி நம்ம அதையும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நன்மையை நம்ம பெற முடியும். நம்மளே நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸுகளை நம்ம அன்றாடம் நம்ம பயன்படுத்திகிட்டே இருப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாவது நம்ம இயற்கையை நோக்கி ப பயணிக்கும் பொழுது, இந்த இயற்கையான பொருட்களை பயன்படுத்தும் பொழுது தயாரிக்கப்படுறதுனால மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இது வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க AVS organic shoppee எப்போவுமே அவைலபிளாக இருக்கும், வாங்கி பயன்பெறுங்க. இது நம்ம இதில் வந்து பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுமே சேல்ஸ் இருக்குது. இப்போ நேரடியாக வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது, இல்லை அட்ரஸ் இருக்கும், நீங்கள் பார்த்து வா வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலியமாக நீங்கள் தமிழ் இந்தியா மூலம் எங்கே வேணாலும் வாங்கி பயன்பெறலாம். அப்படிப்பட்ட இந்த ப்ராடக்ட் வாங்கணுங்கிறவங்க.